மற்றும் VMT குடும்பத்தார்கள் இவர்களுடன் இணைந்து திருவாளர் சோமசுந்தரம், விஜயலட்சுமி, அவருடைய பிள்ளைகள் பிரவீனா, கிரண் ஆகியோர் அமெரிக்கா USA நமக்கு இந்த உணவினை வழங்குகின்றார்கள். இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு விருந்தினர்களையும் கைகளை தட்டி நம்முடைய நிறுவனத்திற்கு நாம் வரவேற்போம். இறைவன் இந்த VMT நிறுவனத்தையும் இந்த நிறுவனத்தை சார்ந்த ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க அனைவரும் இணைந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம்.
கொஞ்சம் அப்படியே இருங்க, நானும் அங்கே நிற்கிறேன்.
தந்தை, மகன், தூய நல்லாவியின் பெயராலே. மனசே மனசே ஸ்துதி பாடு, காக்கும் தேவன் துணை இருப்பார். மனசே மனசே ஸ்துதி பாடு, காக்கும் தேவன் துணை இருப்பார். ஆண்டவர் உம்முடன் இருப்பதனால், ஆண்டவர் உம்முடன் இருப்பதனால் ஆபத்து உன்னை அணுகாது. மனசே மனசே துதி பாடு, காக்கும் தேவன் துணை இருப்பார்.
அன்பார்ந்த தம்பிகளே, தங்கைகளே, உடன் உழைப்பாளர்களே, இன்றைக்கு நம்ம மத்தியில் வந்திருக்கிற இந்த VMT இந்த தர்ம ஃபவுண்டேஷன் நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரர்களும் சகோதரிகளும் அவங்களுடைய அன்பு ஃபவுண்டர் அருண் சேரன் அவங்களோடு சேர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஒவ்வொரு நாளும் இந்த அன்னதானத்தை நடத்திட்டு வர்றாங்க. இந்த அன்பு சகோதரி ரொம்ப தூரத்திலிருந்து பயணம் செய்து வராங்க. அவங்களுடைய அன்பு அண்ணன் இதை இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒருங்கிணைக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த அன்பு உள்ளங்கள் இது நம்முடைய நிறுவனத்தில் பல நாட்கள் இது தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. ஆகவே நாம் எல்லாரும் மனதார மகிழ்ச்சியோடு இவர்கள் அனைவரையும் கரங்களை தட்டி உங்களுடைய ஃபவுண்டரையும் சேர்த்து மகிழ்ச்சியோடு நாம் வரவேற்றுக் கொள்வோம். எல்லாரும் கை தட்டி நம்முடைய வரவேற்பை தெரிவிப்போம். இந்த VMT இந்த ஃபவுண்டேஷன் இன்றைக்கு நமக்கு இந்த உணவை தருவதனால் அவங்க நினைத்த காரியங்கள் தமிழகத்தில் இருக்க எல்லாருமே வீடியோவில் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த உணவை கொடுப்பதில் அவர்கள் உடைய பொருளாதாரத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி மகிழ்வதில் அவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சி அடைகிறார். அதாவது இந்த மகிழ்ச்சிக்காக இன்னும் இவருடைய பணி சிறக்க நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். இந்த அருமையான உணவையும் இந்த உணவை உண்ணரிக்கின்ற நாம் எல்லோரும் சேர்ந்து இதற்கு காரணமானவர்கள். நம்முடைய மேனேஜரை அடிக்கடி சொல்வார், ஒரு சாப்பாடு அப்படின்னா அந்த சாப்பாடு எங்கேருந்து வருது அப்படின்னு எல்லாம் நேராக கை கும்பிடுவோம். இந்த அரிசி விளைவதற்கு எவ்வளோ நாள் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு 90 கூடவே 100 நிறைய நாட்கள் ஆகுது, 90 நாட்களுக்கு மேலாகும். அப்போ இதை உழைத்தவர்கள் யாரு? நம்முடைய விவசாயிகள். இப்படி ஒவ்வொருத்தரும் இதற்கு பின்னாடி இருக்கிறாங்க. எல்லாரையும் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சின்ன ஜபத்தை நம்முடைய மேனேஜரை செய்ய நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்பொழுது ஜெபிப்போம். கரங்களை கூப்பி.